Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் மாதா மாதம் வரக்கூடிய கிருத்திகை வழிபாடு எப்படி செய்யறது, சுலபமாக எப்படி செய்யறது. அதாவது கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே என்னுடைய சித்தியினுடைய ஞாபகம் தான் எனக்கு வரும். அவங்க இப்போ இல்லை, தவறிட்டாங்க. அவங்களினுடைய முருக பக்தி, அதற்கு முன்னாடி நான்லாம் ஒன்றுமே கிடையாது. இத்தனை தீட்சைகள் வாங்கியிருக்கேன், இவ்வளவு ஆலயங்களுக்கு நான் போயிருக்கேன், எவ்வளவோ குருமார்கள் நான் சந்திச்சிருக்கேன், எவ்வளவோ ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பார்த்துருக்கேன். ஆனாலும் எல்லாரையும் விட என்னுடைய சித்தியினுடைய பக்தி, அந்த முருக பக்தி அப்படிங்கிறது உயர்வானது அப்படிங்கிறது என்னால் எப்பொழுதுமே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த பக்தி அப்படிங்கிறது என்ன எந்த அளவுக்கு மாற்றிருக்குன்னா, இன்றைக்கி நான் வீட்டில் வேல் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு நான் சொல்லலாம். என்னென்னா, இதற்கு முன்னாடி ஒரு பதிவு சொல்லியிருந்தேன், நான் வீட்டில் அவ்வளோவா வேல் வழிபாடு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஷார்ட்ஸை தான் சொல்லியிருப்பேன் நான். அதுக்கு பிறகு நான் வேல் வழிபாடு எப்படி ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு பொறுமையாக ஒரு நாள் நான் சொல்கிறேன். நான் இப்போ வீட்டில் கிருத்திகை அப்படின்னும் போது இந்த கிருத்திகை வழிபாட்டையே என்னுடைய சித்தி கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். என்னுடைய சித்தி எனக்கு தெரிஞ்சு அவங்க இறக்குற வரைக்கும் எந்த ஒரு கிருத்திகையும் அவங்க மிஸ் பண்ணதே கிடையாது. அந்த கிருத்திகை வழிபாடு அப்படிங்கிறத தவறாமல் பண்ணிடுவாங்க. சித்தியே வந்து அந்த கிருத்திகை அப்படிங்கிறத ஒரு ஒரு நாளைக்கு மறந்துட்டாலும் கூட அவங்க வந்து யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, என்னம்மா இன்னைக்கு கிருத்திகை, நீ வேற சாப்பிட மாட்ட அப்படின்னு வந்து, அப்படியே நீ கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த விரதம் அப்படின்றத அவங்க கடைபிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காலையில் தெரியாமல் ஏதாவது அவங்க காஃபியோ டீயோ குடிச்சிட்டு இருந்தாலும் மறுபடியும் போய் குளிச்சுட்டு அந்த கிருத்திகை வழிபாடுக்கான ஒரு விரத முறை அப்படிங்கிறத அவங்க வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி இந்த கிருத்திகை வழிபாடு அப்படிங்கிறது என்னுடைய சித்தி கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். நான் என்னுடைய சித்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து எல்லாரும் செய்யணும் அப்படின்றதுக்காக கிடையாது, நான் பார்த்த ஒரு வழிபாட்டு முறை அதுதான். நான் இன்னைக்கு வீட்டில் வந்து வருஷத்தில் வரக்கூடிய மூன்று கிருத்திகைகளுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இதை தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் மாதம் மாதமே கடைபிடிக்கலாம், பார்த்துக்குங்க. என்னென்னா, கிருத்திகை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா முதல்ல கிருத்திகை எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதன்படி உங்களுடைய வழிபாட்டு முறை அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. கிருத்திகை அன்றைக்கி காலையில் எழுந்த உடனேயே குளிச்சுடுங்க. தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு, மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு, கோலம் போட்டுட்டு, எலுமிச்சை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் ஊற்றி வச்சுட்டு, குலதெய்வ பொட்டு அதெல்லாம் வைக்கணும்னா உங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகனினுடைய விக்கிரகம் வச்சுருக்கீங்க, இல்லை வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அவங்களுக்கு அபிஷேகம் அர்ச்சனை இதெல்லாம் பண்ணுற வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, நீங்களே பண்ணிடுவீங்க. இல்லை முருகர் சிலையெல்லாம் இருக்குது, வேல்லாம் வச்சுருக்கேன், எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னும் போது அபிஷேகம் சுத்தமான தண்ணியால் அபிஷேகம் பண்ணாலே போதும். இல்லை நீங்கள் எத்தனை அபிஷேகம் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். பஞ்சாமிர்தம் முதல் கொண்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு சுவாமியை கிழக்கு பார்த்து அமர்த்திடுங்க. வேல் மட்டும் வச்சு பூஜை பண்ணலாமான்னா வேல் மட்டும் வச்சு பூஜை பண்ணுறதை காட்டிலும் வேலை நமக்கு தந்த தலைவனையும் சேர்த்து வச்சு பூஜை பண்ணாதான் அதனுடைய பலன் நமக்கு அதீதமாக கிடைக்கும். வேல் அப்படிங்கிறது ஒரு ஆயுதம் தான். அதை பயன்படுத்திய தலைவன் முருகப்பெருமான், அவருக்கு தான் வந்து முதல் வழிபாடு கிருத்திகை வழிபாடு. அதனால முருகனோடு சேர்ந்த வேலும் நம்ம வச்சு வழிபடும் போது நல்ல பலன் கிடைக்கும். வேல் இல்லாமல் முருகனை கூட வச்சு கும்பிட்டுக்கலாம். ஆனால் வேல் மட்டும் வச்சு கும்பிடும்போது அது ஆயுத வழிபாடாக மாறிடும். அதனால முருகனோடு சேர்ந்த வேல் அப்படின்னும் போது நமக்கு நல்ல பலனை தரும். ஆக முருகனையும் வேலையும் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அவரை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு அவருக்கு பட்டை அதெல்லாம் போடணுன்னா போட்டுருங்க, திருநீற்று பட்டையெல்லாம் போட்டுருங்க. இல்லை முருகன்லாம் இல்லை, முருகனாக நினச்சி நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் மூன்று திருநீற்று பட்டைகள் போட்டுருங்க. போட்டுட்டு அவரையே முருகனாக நினச்சிக்கோங்க. நிவேதனம் வச்சுடுங்க. நிவேதனம் அப்படின்னும் போது வெறும் பால் வைக்கலாம், சூடாக கல்கண்டு வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், எலுமிச்சை சாதம் வைக்கலாம், சித்ரான்னங்கள் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இப்படி உங்களுக்கு எது முடியுதோ அதை வச்சுடுங்க. வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த கிருத்திகை அப்படின்னும் போது பச்சரிசி சோறு பொங்கிட்டு சாம்பார், பொரியல் இதெல்லாம் பண்ணுறது உண்டு, வடை பாயாசம் இதெல்லாமும் பண்ணுறது உண்டு. அது உங்களுடைய வழக்கம். மூன்று இலைகள் போட்டு, இல்லை அஞ்சு இலைகள் போட்டு, இல்லை ஆறு இலைகள் போட்டு இப்படிலாம் ஒரு ஒருத்தருக்கு வழக்கம் இருக்கும். நாங்கள் வந்து ஒரே இலை தலைவாழை இலையாக போட்டுட்டு அதில் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன நிவேதனம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிடுவோம். மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிடுவோம். பண்ணிட்டு முருகனுக்கு உரிய ஸ்லோகங்கள் ஏதாவது இருந்தால் கேட்போம். அந்த காலத்திலலாம் வந்து எந்த ஒரு மந்திரத்தையும் உபதேசம் இல்லாமல் பெரியவங்களுடைய அனுமதி இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. அதனால் கந்தசஷ்டி கவசம் தான் பெரும்பாலும் ஓடும் வீட்டில். அது மாதிரி கந்தசஷ்டி கவசத்தை ஓட விட்டுட்டு அந்த விரதம் நிறைவுக்கு வரும். எப்போ வரும் நிறைவுக்கு? மதியமே வந்துடும். மதியம் தீப ஆராதனை முடிச்சிட்ட உடனே நல்லா இலை போட்டு சாப்பாடு. இதுதான் வந்து சித்தி செஞ்ச கிருத்திகை வழிபாடு. இதை தான் நான் இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு வரேன். இதில் கூடுதலாக வேல் வழிபாடு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் முருகனோடு சேர்த்து.
பால், தயிர், பன்னீர், என்னைக்காவது ஒரு நாள் இளநீர், இந்த அபிஷேகம் தான் பண்ணுவேன். அதற்கு நடுவில் என் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த அபிஷேகம் நான் சேர்த்துப்பேன். சந்தனம், குங்குமம் இதெல்லாம் நான் வந்து சேர்த்துப்பேன். அது என்னுடைய விருப்பத்துக்கு. நீங்கள் இந்த பால், தயிர், பன்னீர் இதை சேர்க்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டில் அப்படின்னா இளநீர் அபிஷேகம் அப்படின்றத பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வீட்டில் முருகனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய murugan ஆலயமோ இல்லை எந்த ஆலயமாக இருந்தாலும் போயிட்டு முருகப்பெருமான் இருந்தாருன்னா பார்த்துட்டு வாங்க. இல்லையா எந்த ஆலயமாக இருந்தாலும் அங்கே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு உட்காரும்போது முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. இதுதான் வந்து கிருத்திகை வழிபாடு. சரிங்களா? கிருத்திகை வழிபாடு எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இன்னும் எளிமையாக கூட பண்ணலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன். ஒருவேளை இந்த வழிபாடு ரொம்ப சிரமமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுலபமாக சொல்லுங்கள் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு முருக வழிபாடு, கிருத்திகை வழிபாடு எப்படி இன்னும் எளிமையாக பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.